அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை கூட்டாக நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திலே இந்த சபையிலே நாமெல்லாம் ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த அருமையான வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை மீண்டும் புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். அன்புக்குரியவர்களே, சுவனத்து மாளிகைக்கு சொந்தக்காரர்கள் யார்? நற்பண்புகளும் சுவனத்து மாளிகைகளும் என்ற தலைப்பிலே பல செய்திகளை நாம் அறிந்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில கடந்த உரையில நியாயம் இருந்தும் தர்க்கம் தவிர்த்தவர், அவருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொர்க்கத்துடைய கீழ்த்தளத்தில் மாளிகை ஒன்று கிடைப்பதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று சொன்னார்கள். அந்த செய்தியை பார்த்தோம். அடுத்தது இன்றைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய செய்தி, இந்த பண்பு இருந்தால் சொர்க்கத்தில் நடுத்தளத்தில் நடுத்தளத்தில் ஒரு மாளிகை கிடைப்பதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அந்த பண்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பண்புக்குள்ள போக முன்னாடி பொதுவான ஒரு செய்தி, அதாவது பொய் குறித்து இஸ்லாம் சொல்லுவது என்ன, இந்த பொய் பேசுவது சம்பந்தமான விஷயம் குறித்து இஸ்லாம் சொல்லக்கூடிய செய்திகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொய் பேசுவது, பொய் சாட்சியம் அளிப்பது, இதெல்லாம் இஸ்லாம் பெரும்பாவத்தில் சேர்க்குது. எந்த அளவுக்கு சொன்னா, நீங்க விளையாட்டுக்கு கூட நீங்க பொய் சொல்லிடாதீங்க அப்படின்னு இஸ்லாம் வலியுறுத்தி சொல்லுகிறது.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ரத்தின சுருக்கமாக சில செய்திகள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இந்த செய்தியை நீங்க பார்க்கலாம். புகாரியில ஆறாயிரத்தி தொண்ணூத்தி நாலாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. புகாரியில ஆறாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு. இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன சிதுக்க யஹ்தி இலல் பிர்ர, உண்மை நிச்சயமாக நன்மைக்கு வழிகாட்டும். நீங்க உண்மை பேசக்கூடியவங்களா இருந்தீங்கன்னு சொன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு என்ன காட்டும்? நன்மைக்கு தான் வழிகாட்டும். தொடர்ச்சியா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வ இன்னல் பிர்ர யஹ்தி இலல் ஜன்னா, அந்த நன்மை உங்களை சொர்க்கத்துக்கு வழிகாட்டும். நீங்க உண்மை பேசக்கூடியவங்களா இருந்தீங்க சொன்னா அது உங்களை கடைசி சொர்க்கத்தெல்லாம் சேர்க்கும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வ இன்னர் ரஜுலல் வ இன்ன ரஜுல ல யஸ்துகு ஹத்தா யகுன சித்தீகா. ஒருவர் உண்மை பேசிக்கொண்டே இருக்கிறார், பொய்களை தவிர்த்து விட்டு அவருடைய வாயிலிருந்து எப்பவுமே உண்மைதான் வரும். இறுதியில என்ன நடக்கும் தெரியுமா? அவர் சித்திக், வாய்மையாளர், உண்மையாளர் என்ற பெயருக்கு உரியவராக ஆகிவிடுகிறார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது உண்மையை சொல்றாங்க. அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வ இன்னல் கதிப வ இன்னல் கதிப யஹ்தி இலல் ஃபுஜூர். பொய், இந்த பொய் பேசுவது நிச்சயமாக உங்களை தீமைக்கு வழிவகுக்கும். நீங்க பொய் பேசக்கூடியவங்களா இருந்தீங்கன்னு சொன்னா அது உங்களை தீமையெல்லாம் கொண்டு போய் தள்ளணும் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வ இன்னல் ஃபுஜூர யஹ்தி இலன்னார், அந்த தீமை உங்களை நரகத்துல கொண்டு போய் சேர்த்துரும். நீங்க பொய் பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, அந்த பொய் உங்களை தீமைக்கு வழிகாட்டும், அந்த தீமை உங்களை நரகத்துல கொண்டு போய் சேர்க்கும் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வ இன்னர் ரஜுல ல யக்துப ஹத்தா யுக்தபு இந்தல்லாஹி கல்லாப். ஒருவர் பொய் பேசிக்கொண்டே இருக்கிறார், வாயை திறந்தாலே பொய் தான், எல்லாத்துக்குமே பொய். அந்த அளவுக்கு பொய் சர்வசாதாரணமாக பேசக்கூடிய ஒரு நிலையில ஒருத்தன் இருந்தான்னு சொன்னா இறுதியில் அவன் அல்லாஹ்விடத்துல பொய்யர் என்று பதிவு செய்யப்படுகிறார். அல்லாஹ்வே பதிவு செஞ்சிடறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, இந்த ஒத்த செய்தி பொய் பேசுவதிலிருந்து நம்மை தவிர்க்க சொல்லுது. நாம் பேசுவதா இருந்தால் உண்மையை மட்டுமே பேசுவோம் என்று இந்த செய்தி நமக்கு சொல்லி காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அதாவது இந்த சொர்க்கத்துடைய நடுத்தளத்தில் மாளிகை ஒன்றை நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்னு சொன்னாங்களா இல்லையா? அவங்க யாரு? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, விளையாட்டாக கூட யார் பொய்யை தவிர்த்துக் கொள்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்தினுடைய நடுத்தளத்திலே நான் ஒரு மாளிகைக்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். இந்த செய்தி அபூதாவூதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு, நாலாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழாவது செய்தியாக. இது ஹதீஸுடைய ஒரு பெரிய ஹதீஸ், ஹதீஸுடைய ஒரு பகுதி. அப்ப இந்த செய்தி நம்ம என்ன பார்க்கிறோம்? விளையாட்டுக்கு கூட என்ன செஞ்சிடாதீங்க, நீங்க பொய் சொல்லிடாங்க. ஆனா இன்னைக்கு சர்வசாதாரணமாக ஒருவரை சிரிக்க வைப்பதற்காக, ஒருவரை ஏமாற்றுவதற்காக, மக்கள்லாம் பார்த்து சிரிக்க வேண்டும் என்பதற்காக விளையாட்டுக்கு கூட என்ன செய்யறாங்க, இன்னைக்கு சர்வசாதாரணமாக பொய் பேசக்கூடிய காட்சியை பார்க்கலாம். இந்த பிராங்க் ஷோன்னு ஒண்ணு வைப்பாங்க, நீங்க பார்க்கலாம். பிராங்க் இது இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஒருத்தனை வந்து ஏமாத்துறதுக்கு அல்லது சிரிக்க வைக்கிறதுக்கு பொய்யை மூலதனமாக வைத்து என்ன செய்வாங்க, இந்த சேட்டையை பண்ணுவாங்க. பிராங்க்னு சொன்னா குறும்பு, சேட்டை, அடுத்தவங்களை சிரிக்க வைக்கிறதுக்கு. இந்த பிராங்க் ஷோன்னு இருக்கா இல்லையா, நீங்க சமூக வலைதளம் நீங்க பார்க்கலாம். அதாவது விளையாட்டா பண்ணுவாங்க, ஆனா அதுல பொய் கலந்து இருக்கும். சில நேரங்கள் அது விபரீதத்துல போய் கூட முடிஞ்சிடும். அதை பார்த்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி இன்னைக்கு ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய நேரத்துல இஸ்லாம் என்ன சொல்கிறது? விளையாட்டுக்கு கூட நீங்க என்ன செய்யாதீங்க, பொய் சொல்லாதீங்க. இந்த ஏப்ரல் ஃபுல் ஒண்ணு இருக்கா இல்லையா, ஏப்ரல் ஒன்னாம் தேதி முட்டாள்கள் தினம் சொல்லுவாங்க. அதை ஏமாத்துறதுக்கு என்ன செய்வாங்க, பொய் சொல்லுவாங்க. திடீர்னு எப்படி சொல்லுவாங்க. நேத்து கூட ஒரு பிரச்சனை, நேத்து ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, நம்ம பள்ளியில ஒரு சைக்கிள் ஒண்ணு காணா போயிடுச்சு. காணா போன உடனே அதை தேடிட்டு இருக்கிறோம். அந்த நண்பர்கள் சொல்றாங்க, உன் ஃப்ரெண்டு உன்னை பிராங்க் பண்றதுக்காக கூட பண்ணிருக்கலாம் அப்படின்னு இப்படியே சொல்றாங்க. உன் ஃப்ரெண்டு உன்னை பிராங்க் பண்றதுக்கு கூட என்ன செய்யலாம், இப்படி பண்ணிக்கிறதா, வா அவன்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி போறாங்க. இப்ப என்ன, ஏன் இதை சொல்ல வரேன்னு சொன்னா, இந்த பிராங்க் ஷோ என்பது, இந்த மாதிரி விளையாட்டுக்கு கூட பொய் பேசுவது என்பது சர்வ சாதாரணமா இன்னைக்கு என்ன ஆகுது, சிறுவர்கள் மத்தியில கூட இன்னைக்கு நுழைஞ்சிருக்குது. பண்றாங்க, அப்படி பண்ணதான் செய்யறாங்க. திடீர்னு ஒரு பொருளை எடுத்து ஒளிச்சு வச்சிருவாங்க, அவன் தேடட்டும், ரொம்ப நேரம் கழிச்சு தேடி முடிச்ச உடனே நான் தான் தந்தேன், நான் தான் எடுத்தேன் அப்படின்றாங்க. அப்ப அது வரைக்கும் அவனுடைய மனசு என்ன பாடுபட்டிருக்கும். அப்ப இதை பார்க்கிறோம், விளையாட்டுக்கு கூட நீங்க பொய் பேசுறேன்னு சொன்னா உங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொர்க்கத்துல நடுத்தளத்துல ஒரு மாளிகைக்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள் என்ற செய்தியை நம்மளால் பார்க்க முடியுது. அன்புக்குரியவர்கள், அதனால நகைத்து பேசுவதற்கு விளையாடுவதற்கு மார்க்கத்தை அனுமதி இல்லையா? இருக்கு. ரசூலுல்லாவே நகைத்து பேசியிருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் விளையாடி இருக்கிறாங்க. சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க எங்களோடு நகைத்து பேசுகிறீர்கள், சிரிச்சு பேசுறீங்க அப்படின்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ்ட்ட. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆமா, அப்படி இருந்தாலும் நான் என்ன செய்ய மாட்டேன், உண்மையை தவிர வேறு எதையும் பேச மாட்டேன். நான் பே நான் உங்களை சிரிப்பு காட்டினா அதுல உண்மை இருக்கும், பொய் இருக்காது அப்படிங்கிற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புக்குரியவர்களே, இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களா இருக்கணும். பொய் அதை நாம் முழுமையாக தவிர்த்து விட வேண்டும். இன்னைக்கு சர்வ சாதாரணமாக பிள்ளைகளுக்கு கூட என்ன செய்வாங்க, பெற்றோர்கள் ஈஸியா பொய் சொல்ல பழகி கொடுப்பாங்க. பள்ளிக்கூடத்துக்கு விடுமுறை எடுக்கணும், ஒரு லீவ் எடுக்கணும்னு சொன்னா என்ன செய்வாங்க, கரெக்டான உண்மையை கேட்டா தரமாட்டாங்க. உடனே லீவ் லெட்டர் என்ன சொல்லுவாங்க, எங்க வாப்பம்மா இறந்துட்டாங்க, எங்க உம்மம்மா இறந்துட்டாங்க. ஏற்கனவே மூத்தா போன ஆட்கள்லாம் மூத்தாகிட்டு இருப்பாங்க. ஆனா அன்னைக்கு தானே ஒரு ஆமா கம்மா மூத்தா போனா இது அந்த கம்மா, இது வாப்சா விட்டு கம்மா அப்படின்றது உண்மையிலே இருக்கா இல்லையா? போய் சர்வசாதாரணமாக, ரொம்ப சாதாரணமா, இது விளையாட்டு கிடையாது, இது சீரியஸா பொய்யில சேர்ந்துரும். விளையாட்டுக்கு கூட பொய் பேசக்கூடாதுன்னு சொன்னா அப்போ தே ஒரு விஷயத்துக்கு பொய் சொல்லலாமா? சொல்லக்கூடாது. இதை விளங்கி பொய்யை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து தவிர்த்து விட வேண்டும். ஒரு பொய் சொன்னா வைங்களேன், அடுத்தடுத்து பொய் சொல்லிக்கிட்டே இருக்க சொல்லும். ஒரு பொய் சொல்ல ஆரம்பிச்சுட்டு வைங்களேன், அடுத்தடுத்து பொய் தான், வாழ்க்கையே பொய்யாயிடும். அதனால இதை கவனமா இருந்து பொய் பேசாமல் உண்மையை மட்டும் உரைக்கக்கூடிய மக்களாக நாம் இருப்போம். அப்படி அப்படி இருந்து நாளை மறுமையில சொர்க்கத்துல மாளிகை பெறக்கூடிய, விளையாட்டுக்கு கூட பொய் சொல்லாதவர்கள் சொர்க்கத்துடைய மாளிகை பெறுவார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அந்த மாளிகை பெறக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்து, இன்னும் சில குண பண்புகள் இருக்கிறது, அதை ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, சொர்க்கத்துடைய மாளிகைக்கு பொறுப்பேற்றுக் கொள்றாங்க. அதை வரக்கூடிய நாட்களில் தெரிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.